Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாருக்காவது ஏதாவது துன்பம் என்று வந்துவிட்டால் உடனே போய் நீ நிற்கிறாய். யோசிப்பதில்லை. அவர்களுக்கு நாம் ஏன் உதவி செய்ய வேண்டும், ஏன் உதவி செய்யக்கூடாது என்றெல்லாம் நீ யோசிப்பது கிடையாது. அவர்களுக்கு துன்பம், அந்த இடத்தில் நாம் நிற்க வேண்டும் என்று மட்டுமே நினைக்கிறாய். ஆனால் அது ஒரு நல்ல விஷயம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னிடம் உதவி வாங்கியவர்கள் யாராவது உனக்கு ஒரு துன்பம், உனக்கு ஒரு கஷ்டம், உனக்கு தொல்லை என்று வரும்பொழுது உதவி செய்தார்களா என்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ தடவை எத்தனையோ பேருக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை நீ செய்திருக்கிறாய். இந்த வாராகி அறிவேன். ஏனென்றால் மனிதர்கள் அறிய முடியாததை கூட நான் அறிவேன். இறைவனால் மட்டுமே அனைத்தையும் உணர முடியும். எண்ணத்தால் ஒருவன் சிறுமையாக இருக்கிறான் என்றால் கூட அதையும் அறிய முடியும். ஒருவன் உதவியே செய்யாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒருவர் கெட்டு போக வேண்டும் என்று எண்ணத்தால் கூட நினைக்கக்கூடாது. அவர்களை அந்த வம்பில் மாட்டிவிட வேண்டும் என்று கூட நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு அது பெரிய பாவச் செயலாக ஆகிவிடும். உதவி செய்யாதது கூட பாவமாக ஆகாது. ஏனென்றால் அவனால் முடிந்தால் செய்ய போகிறான், இல்லை என்றால் செய்யாமல் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எந்த விதத்திலாவது கெட்ட எண்ணங்களை மனதில் மற்றவர்களுக்காக சுமந்து கொண்டிருந்தால் அது பல மடங்கு பாவச் செயலாக ஆகிவிடுகிறது. அது யாரும் புரிந்து கொள்வதில்லை. ஏதோ இப்பொழுது பெரிய இடத்தில் வாழ்கிறோம், பெரிய வசதியாக வாழ்கிறோம், செல்வந்தராக இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை யார் நம்மை யார் என்ன செய்துவிட முடியும் என்று முடிந்தவரை அடுத்தவர்களை கெட்ட எண்ணங்களாலும் கெட்ட சிந்தனைகளாலும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் செய்துவிட முடியாது. ஏனென்றால் எண்ணங்களை கணிக்கக்கூடிய சக்தி இறைவனுக்கு உண்டு. ஒருவன் மனதில் என்ன நினைக்கிறான், யாருக்கு தீங்கு செய்ய நினைக்கிறான், யாரை பற்றி பேசுகிறான் என்றெல்லாம் புரிந்து கொள்ளுவோம். அப்படி இருக்கும் பொழுது நீ எண்ணத்தால் சிறந்த உயர்வானவனாக இருக்கும் பொழுது உனக்கு யாராவது உதவி செய்ய வந்தார்களா என்று நினைத்துப்பார். அதுவும் கிடையாது. ஆனால் நீ செய்த உதவிகள் அப்படி. ஒருவர் எந்த துன்பத்திலும் இருந்தாலும் அவர்களை நாடி சென்று என்ன நடக்கிறது, உன்னிடம் பொருளாதாரம் இல்லை என்றால் கூட இந்த வார்த்தைகளையாவது நீ கேட்டிருக்கிறாய். ஏனென்றால் நான் பார்த்திருக்கிறேன். உன்னால் முடிந்த உதவியை நீ செய்திருக்கிறாய். ஆனால் உன் உதவியை வாங்கிய பிறகு அவர்கள் நன்றியுடன் இருந்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. உன்னிடமே எத்தனையோ முறை அவர்கள் சொல்லியிருக்கலாம், நான் யாரிடமும் எந்த உதவியும் பெற்றுக்கொண்டதில்லை. நான் உழைத்து வாழ்கிறேன். என்னுடைய சுய உழைப்பால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு யாருமே உதவி செய்ததில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீ மனதில் வாங்கி கொண்டு நாம் என்ன உதவி செய்தாலும் நன்றி இல்லையே, இதற்கு மேல் என்ன செய்வது நமக்கு? அதே ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் உனக்கு ஒரு துன்பம் என்று வந்தது. யாரும் நீ செய்து வாங்கி கொண்டவர்கள் கூட உன்னிடம் எந்த உதவியும் செய்ய முன்வரவில்லை. ஏன் உனக்கு என்ன ஆனது, நீ எப்படி இருக்கிறாய், உனக்கு பொருளாதாரத்தில் வீழ்ச்சியாமே, நீ துன்பப்படுகிறியாமே, இப்படியெல்லாம் வந்து ஒரு வார்த்தை கூட கேட்டது கிடையாது. அப்பொழுது உன் மனம் என்ன வேதனைப்பட்டது, அதை இந்த வாராகி அறிவேன். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் முறையும் நீ போய் நின்றவர்கள், அனைத்திற்கும் உதவி செய்தவர்கள் உனக்கு ஒரு துன்பம் என்று தெரிந்தவுடனே வந்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அப்படியல்ல. அதை விட்டுவிட்டு ஏதோ யாரோ இருப்பது போல் நினைத்து கொண்டு இருந்து விட்டார்கள். ஆனால் அந்த துன்பமானது உனக்கு மிகவும் வலித்தது. அதை இந்த வாராகிக்கு புரியும். ஆனால் அந்த மனித ஜென்மங்களுக்கு அதெல்லாம் புரியாது. வாங்கிக் கொள்வது மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். வாங்கி கொண்ட பிறகு யார் என்று கூட தெரியாது. ஏன் உறவினர்களை கூட உதாசீனப்படுத்தும் உலகம் இது. அப்படி உன்னை செய்து விட்டார்கள். நீ மன வலி வலிமை இருந்ததால் உன்னால் அதை தாங்கிக் கொள்ள முடிந்தது. நாம் செய்த உதவி ஏதோ இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்து விட்டாய். ஆனால் அவர்களுக்கு அந்த நன்றி கூட கிடையாது. நன்றி கெட்ட இந்த உலகத்தில் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ சிறிதும் யோசிக்காதே, நீ மிகவும் கவலைப்படாதே. அவர்களுக்கு நீ செய்த உதவி மிகவும் அதிகம்தான். ஆனால் இன்று உன்னால் சொல்ல முடியாத ஒரு துயரத்தில் இருக்கிறாய். எந்த பொருளாதாரத்தால் உனக்கு நல்லது நடந்ததோ அதே பொருளாதாரம் இன்று வீழ்ச்சியாகி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி புரட்டி போட்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது யாரும் உனக்கு பண உதவி செய்ய வேண்டும் என்று நீ எப்பொழுதுமே நினைத்தது கிடையாது. இந்த வாராகி ஏதோ உனக்காக சொல்கிறேன் என்று நினைக்காதே. உன் மனதுக்குள் புகுந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன். நீ யாரிடமும் எந்த உதவியும் எதிர்பார்த்ததும் கிடையாது. அவர்கள் ஒரு பங்கு செய்தால் நீ இரு மடங்கு செய்து அவர்களுக்கு திருப்பி தந்து விடுவாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு உன்னுடைய உதவியை பெற்றவர்கள் கூட உனக்கு ஒரு துன்பம் என்று உனக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் வாய் வார்த்தையாக கூட எப்படி இருக்கிறாய் என்று கேட்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு தெரியும் கஷ்டப்படுகிறாய் என்று. ஆனால் என்ன நினைத்து விட்டார்கள் என்றால் அவர்களிடம் இருக்கிறது பணம் இருக்கிறது என்று அவர்களாவே கற்பனையாக நினைத்து கொண்டார்கள். ஆனால் உனக்கு பொருளாதாரத்தில் எவ்வளவு கஷ்டப்படுகிறாய் என்று இந்த வாராகி தெரியும். ஆனால் அந்த நிலையில் கூட இந்த வாராகி தான் உனக்கு துணையாக நின்றேன். யாரும் உனக்கு உன்னுடன் பிறந்தவர்களோ உன்னுடன் இருந்தவர்களோ உன்னுடைய உறவினர்களோ யாருமே உனக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. இந்த வாராகிக்கு அது மிகவும் கஷ்டமாகவே இருந்தது. நீ எவ்வளோ பெரிய துன்பத்தில் இருந்தாய். மற்றவர்கள் உன்னை எப்படி ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஆனாலும் இந்த வாராகி உனக்கு அப்பொழுது எப்படியெல்லாம் உதவி செய்தாள். நீ எத்தனை விதமான துன்பங்களை அனுபவித்து கொண்டிருந்தாய். எங்கெல்லாம் நின்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய். எத்தனை தெய்வங்களிடம் போய் அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். வீட்டுக்குள் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருந்தாய். ஆனால் ஒரு நாள் கூட ஒரு நிமிடம் கூட ஒருவர் வந்து உன்னை என்ன ஆனது என்று கேட்கவில்லை. ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கவில்லை. எப்பொழுதுமே பேசுவது போல் பேசிவிட்டு அவர் அவர்கள் வேலையை பார்த்து விட்டார்கள். அப்பொழுதெல்லாம் உனக்கு மிகவும் வலித்தது. யாரெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னென்ன பொருட்களை கொடுத்து இழந்தாயோ அதையெல்லாம் அவர்கள் உணரவே இல்லை. இன்று அவர் நீ தூ தலை தூக்கிவிட்ட மனிதர்கள் இருக்கும் இடத்தில் உன் தலை தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வந்து உதவி செய்யவில்லை. அந்த பொருளாதார உதவி கூட தேவையில்லை. ஏன் மன மனதளவில் நீ எப்படி இருக்கிறாய், என்ன ஆனது என்று கேட்டிருந்தால் கூட உனக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். ஏனென்றால் நீ அப்படிப்பட்டவள். யாருடைய பொருளாதாரத்தையும் எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்த்ததில்லை. ஏனென்றால் ஒருவர் ஒரு மடங்கு செய்தால் நாம் இரு மடங்கு செய்ய வேண்டும், அது நம்மிடம் இல்லை. அதனால் நிறைய உறவினர்களிடமிருந்து நீ ஒதுங்கி வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஏனென்றால் திருப்பி செய்யக்கூடியவன் நீ. திருப்பி செய்வதற்கு உன்னிடம் பணம் இல்லை என்றால் அடுத்தவர்களின் பொருளை வாங்கி உண்பதாக ஆகிவிடும். அதனால் யாருக்கும் தெரியாமல் இருந்துவிடலாம் என்று கௌரவத்துக்காக நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். அப்படிப்பட்ட உன்னை காயப்படுத்துகிறார்கள். மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நீ கவலைப்படாதே. அன்று எப்படி உனக்கு ஆறுதலாக இந்த வாராகி இருந்தேனோ அதைப்போல் உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு இந்த வாராகி நிச்சயமாக இருப்பேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை உயரும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருப்பாய். இந்த வாராகி நிச்சயமான அன்பான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அள்ளித் தருவேன். நீ பட்ட அவமானங்களை நீமே மறந்து போகும் அளவிற்கு உன்னை பார்த்து மற்றவர்கள் ஏன் என்று கேள்வி கேட்காமல் இருந்தவர்கள் கூட இன்று எப்படி இருக்கிறான், எல்லாம் பொய் சொல்கிறான், மறைத்து வைத்திருக்கிறான் என்றெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு உன்னை நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். உன் வாழ்க்கை செழிப்பை பார்த்து மற்றவர்கள் பிரமித்து போகும் அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்துவேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருப்பதாக திசை திருப்பி உன் வாழ்க்கை சரியான முறையில் போவதற்கு நல்ல வழியை காட்டி உன் மனதால் நீ தூய்மையாக இருப்பதற்கு நிரந்தரமான வாழ்க்கை நீ நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த வாராகி உதவி செய்வேன். இந்த வாராகியின் உதவி என்றுமே உனக்கு உண்டு. கவலைப்படாதே. ஜெய் வாராகி.